வணக்கம். கடவுளோட வருகையில் என்னெல்லாம் மாறப்போகுதுன்றதை நிறைய விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஒரு சின்ன பதிவாக இதில் நான் சொல்கிறேன். கடவுளோட வருகையில் கடவுள் என்னெல்லாம் மாற்ற நினச்சிருக்காருன்னு சொன்னீங்கன்னா, அதாவது நோய் இல்லாத உலகம், பணம் எல்லாருக்கும் பொதுவாக, மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அவச்சொல், கெட்ட சொல், அசிங்கமான சொற்கள் இதுக்கெல்லாம் அழிக்க, இதெல்லாம் பேசுகிறவங்களுக்கு சரியான தண்டனைகள், மரணம் இல்லாத வாழ்க்கை, முதுமை இல்லாத வாழ்க்கை, மொத்தத்தில் பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கையை கடவுள் உருவாக்க போகிறாரு. இன்னும் சிறிது காலத்தில் பணம் என்பது நிறைய பேரோட லாக்கரில் பூட்டி தூங்கிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக கடவுள் வெளியே எடுத்து போட்டு பொதுவாக்கிடுவார். கொஞ்சம் காலத்தில் பணத்தையும் அழிச்சிருவார். நோயே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க போகிறாரு. இந்த மாதிரி ஒரு நம்மளை போட்டு ஆட்டி படைச்சிட்ருக்கிற கெட்ட சக்தியை விலக்கிட்டு மனிதன் மனிதனாக வாழ்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ சகலத்தையும் செய்ய போகிறதா கடவுள் எனக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது தீர்க்க தரிசனம் போல். தீர்க்க தரிசனம்ன்றது பின்னாடி வரதை முன்னாடியே சொல்கிறது. அது எல்லாருக்கும் கிடைக்காது, அது ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரி கடவுள் என்னை ஏதோ தேர்ந்தெடுத்து என்னைக்கிட்ட வந்து எல்லா ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணிகிட்ருக்காரு. நான் அதை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதை நம்புறீங்களா நம்பலைன்றது என்னோடய பிரச்சனை அல்ல, சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நான் சொல்லிட்டேன். கேட்குறவங்க கேட்காத அது உங்களோட பிரியம். நன்றி, வணக்கம்.